வந்து சிறுமலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுசாக இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே பண்ணிட்டு அடுத்தது இந்த இடத்துல நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமா அந்த இடத்துல இறங்கி நீங்கள் தரிசனம் பண்ண போகிற மாதிரி இருக்கணும். தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம மேலே இருக்க சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த அற்புதமான ஒரு லிங்கத்தை உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப அழகாக குட்டியாக இருக்கும். பக்கத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி நந்தி சிலை இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்கும். Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க சிறுமலையில் இருக்க வெள்ளிமலை ஆண்டவரான சிவபெருமானை தான் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி மலை உச்சியில் இருக்க ஒரு சிவபெருமானை தான் தரிசனம் பண்ண போகிறோம். ரொம்பவே அருமையாக அற்புதமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் பார்த்துட்டு கடைசியாக கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து மலை உச்சியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சிவபெருமானை வந்து ஒரு ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவபெருமானை வந்து அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்டு நெல்லி மரத்துக்கு அடியில் வந்து அவர் வந்து காட்சி தருவார். அது மட்டும் இல்லாமல் மேலே ஏறும்போதே நீங்கள் வந்து விநாயகர் அண்டு முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு அற்புதமான சிவபெருமானையும் தரிசனம் பண்ண போகிறீங்க இந்த வீடியோ மூலமாக. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இருப்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இங்கே பார்க்கிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்க்கிங்கை ரொம்ப பெருசாக சொல்கிறேனோ. ஸோ பார்க்கிங் வசதியெலாம் உங்களுக்கு எல்லா சைடும் நீங்கள் வந்து வண்டி வச்சுட்டு வரலாம். கடைகளும் வந்து உங்களுக்கு எல்லா பகுதியிலையுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைடில் அந்த மரத்துக்கடியில் வந்துட்டு ஃபுல்லாக வண்டி எல்லாமே இங்கே வந்து வச்சுக்கலாம். ஸோ பார்க்கிங்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இங்கே வந்து வச்சுக்கலாம். பார்க்கிங்க்கு உங்கள்கிட்ட பணம் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கறது கிடையாது. பட் கீழே நம்ம வந்துட்டு வெள்ளிமலைக்கு சிறுமலைக்கு ஏறுற இடத்துலயே அங்கே வந்து பைக்கில் வரீங்கன்னா பைக்குக்கு இருபது ரூபா வந்து கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. ஸோ அதை தவிர வேறு எங்கேயுமே இடையில வந்து பணம் வந்து கிடையாது. நீங்கள் மலை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து அன்னதானம் வழங்குவாங்க. எனக்கு பேக்ரவுண்டில் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் வந்து அன்னதானம் வந்து சாப்பிட்டுக்கலாம். போகும்போதும் உங்களுக்கு பசி இருக்கும்போதெல்லாம் சாப்பிட்டுக்கலாங்க. மேம் போகும்போது ஏறும்போதும் சாப்பிட்டுங்க, இறங்கி வரும்போதும் சாப்பிட்டுங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கும் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சிவபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பழமையான ஒரு சிவபெருமான் இருக்கார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே இந்த சிவபெருமான் இந்த மலையை சுற்றி பார்த்தா அந்த கிரிவல பாதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவுடை வடிவில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நெல்லி மரத்துக்கு அடியில் மேற்கு நோக்கி சிவன் தரிசனம் கொடுக்கறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த பகுதியில் வந்து எங்கேயுமே கிடையாது. இதுதான் இந்த ஸ்தலத்தோட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போர்டில் இருக்கும், நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலும் இதையும் பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் தூரம் தான் ஏறி ஆரம்பிச்சிருக்கோம். படிக்கட்டுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மழை பெஞ்சு அப்படியே அரிச்சிட்டு பாதி எல்லாம் போயிருச்சு. ஸோ அந்த மாதிரி தான் படிக்கட்டுகள் வந்து கற்கள் அடுக்குன்னு அது அப்படியே இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மழை பெஞ்சு சேறு மண் அப்படியே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்து படி மாதிரி கல் இருக்கும். பட் இவ்வளோ தூரம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மழை தண்ணி வந்து அரிச்சிட்டு போனால் அந்த இதுதான் இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து பாதைகள் அமைக்க ரொம்ப சிரமமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு நபர் வந்து ரெண்டு சைடு வந்து வெயிட்டு தூக்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இது என்ன சிலை அப்படின்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், அது உங்களுக்கு தெரிஞ்ச அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து மலையை ஆரம்பிச்சு ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டினியூஸாக நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்துட்டு இங்கே ஒரு லிங்கத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். ரொம்ப உயரத்தில் பின்னாடி வந்து மேகங்கள் சூழ அந்த லிங்கம் வந்து ரொம்ப குட்டியாக சின்னதாக வச்சுருப்பாங்க. ஸோ வாங்க நம்ம போய் அதை போய் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஏறி வர பாதையில் இதில் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
இது பிடிச்சிக்கணே, இது பிடிச்சிட்டு இங்கே காலை வைங்க, காலை வச்சு இறங்குங்க.
தாவுடா தாவு.
ஓம் நம சிவாய.
ஓ நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓ நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
மேலே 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 அங்க போட்டாரு.
சிவன் இருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்த தூரத்திலே பார்த்தோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பாதையில் நீங்கள் எங்கே வரீங்கன்னா இந்த அற்புதமான ஒரு லிங்கத்தை உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப அழகாக குட்டியாக இருக்கும். பக்கத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி நந்தி சிலை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்த களைப்பே இருக்காது. அண்டு குளுமையான காற்று இங்கே வந்து சூப்பராக வீசும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பேக்ரவுண்டில் அழகாக பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே பண்ணிட்டு அடுத்தது இந்த இடத்துல நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமா அந்த இடத்துல இறங்கி நீங்கள் தரிசனம் பண்ண போகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி. நான் வந்து ரொம்ப பாதுகாப்பாக ஏற்கனவே இந்த பாதையில் போயிட்டு வந்தனால நான் அந்த பாதைக்கு உள்ளே போகிறேன். ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனியாக போகாதீங்க, கூட ஒரு நபரோட கையை பிடிச்சி இறங்கி போகிறது ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பள்ளம் பார்த்தீங்களா? ஸோ இதில் தான் நம்ம வந்து இந்த இடத்துல இறங்குறோம். இங்கேருந்து அந்த இடத்துக்கு போகணும். அந்த மரக்கிளை இருக்கும். நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பில்லுல எல்லாம் காலை வச்சிங்கன்னா வழுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பில்லில் வந்து காலை வைக்காமல் இறங்கி போகிறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இறங்குறீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இறங்கணும். நம்ம அந்த இடத்துல இருந்து இந்த பில்லு வழியாக உள்ளே இறங்கி வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த ஓரத்துலேயே நடந்து போக போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த குகையில் அங்கே மேலே லிங்கம் அங்கே இருக்கார் பாருங்கள், சிவன் அங்கே காட்சி தராரு பாருங்கள். உங்களை நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம சிவனை தரிசனம் பண்ணியாச்சு. திரும்ப மறுபடியும் பத்திரமா அதே பாதையில் நம்ம மேலே இருக்க சிவபெருமானை தரிசனம் பண்ண போகலாம். ரொம்பவே ரிஸ்க்கான இடம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே ஏறி ஏறி இறங்கி வர்றது கொஞ்சம் ஆபத்தான விஷயந்தான். இங்கே பாருங்க, உங்களை கேமராவில் பார்க்கும்போது இந்த வியூ தெரியுதான்னு தெரில, பட் நேரில் ரொம்பவே பள்ளமாக இருக்கும். அதே சிவலிங்கத்தை அந்த பக்கமாக வந்து நம்ம வந்து தூரத்தில் இருந்து பார்க்க முடியும். ஸோ அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சிவலிங்கத்தை நம்ம இப்படியும் போய் பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இதிலேருந்து ஏறி போகிறோம் அப்படின்னா பார்க்க முடியும். வாங்க போகலாம். அப்படியே மலை உச்சி பாதை மாதிரி இருக்கும். அதிலேருந்து அப்படியே உயரமாக இந்த பாதையிலே நடந்து வரோம் அப்படின்னா உங்களுக்கு பாதை போகும். நீங்கள் அதிலே போய் தரிசனம் பண்ணலாம். அந்த பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ இந்த பாதையில் வந்தும் இப்படி தூரத்தில் இருந்து இந்த குகை மாதிரியான அமைப்புல இருந்து உங்களால் வந்து இந்த சிவபெருமானை வந்து உங்களால் தரிசனம் பண்ண முடியும்.
நம்ம இங்கே வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பாதையில் தான் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன். இந்த வழியில் வந்து உங்களால் இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியும். ஸோ இங்கே இருக்க இயற்கையான சூழலை பார்த்துட்டு நம்ம அடுத்து மேலே இருக்க சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இங்கே இருக்க சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வந்து மேலே மலை உச்சியில் இருக்க ஐநூறு வருடங்கள் பழமையான சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த சிறுமலை வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வெள்ளிமலையில் நீங்கள் ரொம்ப தூரம் நடந்து பயணம் பண்ணி போய் நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ரொம்பவே கம்மியான தூரத்தில் தான் நடக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் அரை மணி நேரம் நடந்தீங்க அப்படின்னாவே சிவனை தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க தொடர்ந்து போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல் ஒரு முறை வரும்போது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருந்தேன். ஸோ அப்போ வரும்போது இந்த அளவுக்கு இடையில வந்து தெய்வங்கள் வந்து வச்சு வணங்க கிடையாது. பட் இப்போ வந்து பக்தர்கள் நிறைய விஷயங்களை வந்துட்டு இடையில இடையில வந்து வச்சு வணங்குறாங்க. நம்ம அந்த கற்களை அடுக்கி வைக்கிறது மூலமாக நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறி பல அடுக்கு மாடிகள் கொண்ட வீடுகளை கட்டுவோன்னு சொல்லி மக்களால் நம்பப்படுது. வாங்க போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து காட்டியிருப்பேன். ஸோ அங்கே இருக்க சின்ன லிங்கத்தை வணங்கிட்டு நீங்கள் அங்கே இருக்கும்போதே மலை உச்சியில் இருக்க சிவனை வழிபடுறவங்கள அந்த பெல் சவுண்டு உங்களால் கேட்க முடியும். ஸோ ரொம்ப பக்கம்தான். நீங்கள் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னாவே நம்ம வந்துட்டு சிவனை இங்கே மேலே இருக்க சிவனையும் தரிசனம் பண்ண முடியும்.
கிட்டக்கமா.
பேர் என்ன ப்ரோ? எப்போ வந்தீங்க?
நாங்கள் வந்த இப்போ தான் ப்ரோ வந்தோம்.
இப்போ தான் வந்தீங்களா?
ஆ, நாங்கள் துவரங்குறிச்சி ப்ரோ.
எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? துவரங்குறிச்சியா?
துவரங்குறிச்சி பக்கம்தான், நத்தம் பக்கத்தில்.
நத்தம் பக்கங்களா?
ஆ, அந்த சைடு.
நல்ல நலீம் ப்ரோ.
உங்கள் பேர் என்ன ப்ரோ? நளின்.
சேனல் வச்சுருக்கீங்களா?
ஆ ஆமாம், Rockfort Ravi ன்னு இருக்கும்.
என்ன channel name bro? Okay bro, super view இருக்குது.
நாம் வந்து பக்கத்தில் வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப குறைவான தூரம்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லாராலையுமே வந்து ஈஸியாக நடந்து வரக்கூடிய தொலைவில் தான் நம்ம சிவபெருமான் இங்கே மேலே வந்து இருக்கார். ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். அடுத்து நம்ம வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த இடத்துலையே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய காலணிகளையெல்லாம் கழட்டி வச்சுருங்க, செப்பல்ஸை கழட்டி வச்சுருங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க. இங்கே வழக்கம் போல் நம்ம விநாயகர் இருக்கார். விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு தெய்வம் இருக்காங்க. ஸோ அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். பாருங்க, விநாயகர் பாருங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக குட்டியாக இருக்கார். அவருக்கு யாரோ எலும்பு சம்பளம்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, விநாயகர் ரொம்ப அழகாக இருக்காருல்ல. ஸோ விநாயகரை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தொடர்ந்துங்க போவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அங்கே விநாயகரை தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல முருகன் இருக்கார். நம்ம சிவனை பார்க்குறதுக்கு முன்னாடியே அவருடைய பசங்களையெல்லாம் மீட் பண்ணிட்டு தான் மேலே போய் தரிசனத்தை போட முடியும். ஸோ வழக்கமாக விநாயகர் முன்னாடி இருப்பாங்க. பட் இந்த இடத்துல முருகனும் இதே பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். முருகனை பக்கத்தில் இருந்து தரிசனம் பண்ணுவாங்க.
Okay friends, so Vinayagar Murugan தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து சிவனை தரிசனம் பண்ண அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ண வந்த நேரம் சிவபெருமானுக்கு வந்து சிறப்பான அபிஷேகம் நடக்க போகுது. ஸோ நம்ம காத்திருந்து பொறுமையாக அதையும் பார்த்துட்டு தான் நம்ம கீழே இறங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இந்த இடத்துல மக்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா பரிகாரம் பண்ணுறதுக்காக அவங்களுடைய வேண்டுதல்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மரக்கிளைகளை வந்து கட்டி அவங்க வேண்டுதல்களை வந்து இங்கே கோரிக்கையாக வச்சுட்டு போகிறாங்க. ஸோ வழக்கமாக எல்லா இடங்கள்லையும் இருக்கிற மாதிரி இங்கேயும் இருக்குது. அண்ட் அதுலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகிறோம் அப்படின்னா நாம் வந்து இந்த இடத்துல ஒரு லிங்கம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட சிறுமலையில் வந்து நம்ம சிறுமலைன்னு சொல்கிறத விட சிவனோட மலை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த பகுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு பல இடங்களில் தரிசனம் பண்ண முடியும். ஸோ அதில் ஒரு இடம் இங்கேயும் பாருங்கள். சரிங்களா? விளக்கு பொருத்துற கம்பத்துக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொய்யா மரம் இருக்குங்க. நிறைய பிஞ்சு வச்சுருக்கு நிறையா. கண்டிப்பாக இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வந்தோம்னா இதில் கொய்யாப்பழம் நிறையா இருக்குங்க பாருங்கள். எது ஒன்று ரெண்டு நமக்காக இருக்கா? ஆனால் அதில் நிறையா கொய்யாப்பழம் இருக்குது, கொய்யா பிஞ்சு இருக்குது, நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசு. ஸோ நமக்கு பின்னாடி சிவனுக்கு வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு போய் இப்போ வந்து பூஜையை பார்க்கலாம்.
ஓ நமச்சிவாய, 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 ஓ நமச்சிவாய.
வாழ்க ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பாந்தாள் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தான்.
ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய.
மாற்றும் மலத்துவகை தேசம் தேனார் அமுத சிவ புராணம் பாசமாம் பற்றுக்கு பாரிக்கும் அரியணை நேசல் வரும்போது நெஞ்சு ஆறுந்தடந்தோள் வாழ்க. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு செந்தூர் வாய்மைப்பாவான் திரு ஆலவாய் மந்திரமாவது நீரு காலவர்மேதனே சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு செந்தூர் தொல்லுயிரும் பிறவி தொல்லை நீக்கும் அல்லலறுத்து எனை ஆனந்தமாய் செய்யும் தன்மை காதான் தாழ்வாழ்க. கோக்கலியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். பொய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேள்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அழிவு இறுதி இல்லா அனைத்துலகம் ஆக்குவ பணிந்து சிவனடிக்கில் பல்லூறு மெத்த பணிந்து சிவனடிக்கில் பல்லூறு மெத்த பணிந்து திருச்சிற்றம்பலம். காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் நமச்சிவாயவே நமச்சிவாயவே.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி, என்னால் காத்தவர் ஈசனே போற்றி. ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காமம் தருமது வாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை மந்திரமாவது நீரு ஆணவ துதிக்கப்படுவது நீர் செந்தூர் வாய்மைப்பான் திரு ஆலவாயன் திருநீரும்.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகாக வந்து இங்கே சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த சிவபெருமானுக்கு நடந்த பூஜைகளை கண் கூட பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வந்து மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப அற்புதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் திண்டுக்கல் வரீங்க அப்படின்னா இந்த ஒரு சிவனையை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
மாமா மூக்குத்தண்ணி வாய்க்குள்ள வாய்க்குள்ள போயிடுச்சு.
தொடரா கருத்து இவங்கிட்ட இல்லைங்களா? சொல்லுங்கள்.
என் பேர் பாண்டித்துரை. நான் வந்து உசிலம்பட்டி பக்கத்துலேருந்து வந்திருக்கேன்.
உசிலம்பட்டி,
நான் பேர் சஜித்து
ஆ, மதுரை.
மதுரை பக்கம் உசிலம்பட்டி.
பாட்டி.
என் பேர் வினோத், வெள்ளூர்லேருந்து வந்திருக்கேன்.
உங்கள் பேரும் ப்ரோ? வெள்ளோடுங்களா? வர வழியில் பார்த்தேன் இருக்கு.
என் பேர் ஜீவன், திண்டுக்கல் மாவட்டம் ஆயங்கோட்டிலேருந்து வந்தேன்.
ஆ, இங்கோட்டுங்களா? குட்டி பையா, உன் பேர் சொல்டா.
உன் பேர் சொல்லு.
சொல்லு.
என் பேர் பெரிய
பெரிய ஆளா?
பெரிய எல்பினோ.
பேர் என்ன?
பெரிய எல்பினோ.
எல்பினோங்கிறது அல்பினோங்கிறதா?
அல்பினோ.
பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உன் பேர் சொல்டா தம்பி.
சஜித்து பாட்டி.
நீ தெரியலடாப்பா.
சரி பாண்டியா.
நீங்கள் இந்த மலை ஏறி இறங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஏற ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரம். Okay okay bro, okay bye. வரட்டுங்களா?
பாய்
பார்க்கலாம்.
பாய்
பாய் சொல்லு சொல்லு.
பாய் சொல்லு.
பாய் சொல்ல.
பாய்.
பாய்.
ம், கை நல்லா தெரியல, இப்போ சொல்லு. ஆ ஓகே, சரிங்க ப்ரோ, வரேன்.
ஆ சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்தர்கள் வந்து எல்லா நாட்கள்லையும் வந்து நிறைய பேர் வராங்க. பட் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா பல மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்க நிறைய மாவட்டங்கள்லேருந்து நிறைய பக்தர்கள் வந்து வந்து போகிறாங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஊட்டி கொடைக்கானல் ஒரு ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு இந்த நவம்பர் மாதத்தில் வந்து ரொம்ப சில்னஸாக அப்படியே பனி படர்ந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஒரு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்குன்னே நிறைய பேர் இங்கே வராங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதை ஒரு குட்டி கொல்லிமலைன்னு கூட சொல்லலாம். நீங்கள் கொல்லிமலை போகிறீங்கன்னா ஒரு எழுபது பெண்டுக்கு மேலே வந்து நம்ம வந்து மேலே ஏறி போவோம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த பகுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினெட்டு ஹேர்பின் பெண்டு இருக்கும். ஸோ அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணி வர்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை என்ஜாய் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் வந்து இந்த பகுதிக்கு வராங்கன்னு சொல்லலாம். வந்து சிறுமலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுசாக சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்காங்க. ஸோ அவங்க எந்த ஊர்லேருந்து வராங்க, அவங்க பேர் என்ன அப்படிங்கிறதையும் அவங்களுடைய அனுபவத்தையும் இங்கே சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ சொல்லுங்கள்.
மதுரையிலேருந்து நாங்கள் பழங்காலத்துலேருந்து வரோம்.
வணக்கம் மக்களே, this is Arun official. நம்ம மதுரையிலேருந்து சிறுமலையில் இருக்க வெள்ளிமலை சிவன் சிவனை தரிசனம் பண்ணுறதுக்கு மதுரையிலேருந்து வந்திருக்கோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து.
இங்கே ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஃபஸ்ட் டைம் எனக்கு இது ஃபஸ்ட் டைமு.
ஆ ஓகே.
ஆல்ரெடி நீங்கள் வந்திருக்கீங்களா?
ஆ ஏற்கனவே வந்திருக்கோம்.
அப்படியா?
சண்டே கொஞ்சம் வீட்லேயே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே அப்படியே வந்திருக்கோம் ஜாலியாக.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ.
என் பேர் சூர்யா.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ. திரும்ப அதை எங்கிட்ட
சொல்கிறா.
ஆனந்த்.
வாங்க. ஆ ஆனந்த், நீங்கள்?
என் பேர் பிரசன்னா.
ஓகே, நீங்கள்?
என் பேர் யோகுல் ப்ரோ.
Okay bro. இல்லை நீங்கள் வாங்க வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
படியை பார்த்துங்க தம்பி, காலை மேலே தூக்கிட்டு போகும்போது கீழே படியை பார்க்க மாட்டேங்க.
ஓகே ப்ரோ, வரலாங்களா?
ஓகேண்ணே, பாய்.
Okay bye.
ம்.
ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இருக்க சிவனை தரிசனம் பண்ணலாம். அரை மணி நேரத்தில் எல்லாருமே வந்து ஏற முடியுங்கிறது கிடையாது, அவங்கவுங்க உடல் தரத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அப்படி வரும்போது ஒரு குருவி கத்துச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல
இதுக்கு வந்து ஒண்ணு இன்னொன்னு நீ என்ன இது பண்ணா வரவழைச்சா தான் வர முடியாது. அடுத்த பிரச்சனை
ஃப்ரெண்ட்ஸ். இந்த சவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க ஒரு குருவி கத்துது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணணும், நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிறுமலையை வந்து செலக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த சிறுமலையில் அது மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பலாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய கிடைக்கிது, வழிநடுக்க நிறையா வச்சுருக்காங்க. நிறைய இந்த வனப்பகுதியில் வளரக்கூடிய நிறைய பல வகைகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த திண்டுக்கல் சிறுமலையில் வந்து கிடைக்கிது. வந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் ஒரு கை பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தியா அப்படின்னா வரும்போதே வாங்கி சாப்பிட்டு தான் வரோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிறுமலையில் இருக்க சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அழகாக வந்து கீழே இறங்கி வந்தாச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ மூலமாக நீங்களும் ஒரு அழகான ஒரு தரிசனத்தை வந்து பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி அண்டு நம்ம சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.